Hi students, next நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா ஆங்குலர் மொமெண்டம் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆங்குலர் மொமெண்டம்ங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம லீனியர் மொமெண்டம் பார்த்துருப்போம். லீனியர் மொமெண்டம்னா என்னது? ஒரு மாஸ் வந்து ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் மூவ் ஆகும் போது அதுக்கு இருக்கிற அந்த ப்ராடக்ட் தான் என்னது? மொமெண்டம். ரெஸ்ட்ல இருக்கும்போது மொமெண்டம் இருக்காது, அது மூவ் ஆகும் போது வெலாசிட்டி இருந்துச்சுன்னா மொமெண்டம் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து லீனியர் மோஷன்ல இருக்கும்போது சொல்றது என்னது? Linear momentum. இதே ஒரு பொருள் சர்க்குலர் மோஷன்லயோ இல்லை ஒரு ரொட்டேட்டரி மோஷன்லயோ சுத்திட்டு இருக்கும்போது அதுக்கு இருக்க அந்த ஒரு மொமெண்டம் பேர் தான் என்னது? ஆங்குலர் மொமெண்டம். ஓகேங்களா? அதுக்கு இருக்க பேர் தான் என்னது? ஆங்குலர் மொமெண்டம், இல்லைன்னா கோண உந்தம்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? The turning momentum of a particle. ஓகேங்களா? Turning momentum of a particle about the axis of rotation. ஒரு ஆக்சிஸ் பொறுத்து அது சுத்துதுன்னா அதுக்கு இருக்க அந்த ஒரு ரொட்டேஷனல் மோஷன்ல இருக்க அந்த ஒரு மொமெண்டம்க்கு பேர் தான் என்னது? ஆங்குலர் மொமெண்டம். இல்லைன்னா வேற எப்படி சொல்லலாம்? The moment of linear momentum of the body with respect to the axis of rotation. Linear momentum தான், பட் அது ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதனால இதுக்கு பேர் என்னது? ஆங்குலர் மொமெண்டம். ஓகேங்களா? Known as angular momentum. Angular momentum நம்ம எப்படி டிஃபைன் பண்ணலாம்னா எல் வெக்டார், எல்ங்கிறது தான் வந்து ஆங்குலர் மொமெண்டம்க்கான அந்த ஒரு சிம்பிள். ஓகேங்களா? எல் வெக்டார் இது ஒரு vector quantity. R cross P vector. P வெக்டார்ங்கிறது நம்ம லீனியர் மொமெண்டம் தான். ஆர்ங்கிறது என்னது? அந்த ஒரு பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ் தான். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி ஒரு டிஸ்க் வந்து ஒரு பிளேட்ல இருக்கு. ஓகேங்களா? ஒரு டிஸ்க் இந்த டைரக்ஷன்ல வந்து ரொட்டேட் ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பார்ட்டிகல் இருக்கு. ஓகேங்களா? ஒரு பார்ட்டிகல் நான் இந்த இடத்துல வச்சிருக்கேன். இதோட லீனியர் மொமெண்டம் எப்படி இருக்கும்? ஜஸ்ட் இந்த டைரக்ஷன்ல என்ன இருக்கும்? லீனியர் மொமெண்டம் இருக்கும். ஓகேங்களா? லீனியர் மொமெண்டம் இருக்கும். இது வந்து அந்த பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ் சிம்பிளா சொல்லணும்னா இந்த இடத்துல ரேடியஸ். ஆங்குலர் மொமெண்டம் எந்த டைரக்ஷன்ல இருக்கும்னா ஜஸ்ட் இதுல இருந்து வெளிநோக்கி இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட்ல ஒரு பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ் வெளிநோக்கி இருக்கும். நமக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? ஆர் கிராஸ் பி. ஆமாங்களா? இங்க என்ன இருக்கு? R cross P. ஆர்ல இருந்து பிங்கிற அந்த ஒரு வெக்டருக்கு வந்து நம்ம வந்து ஆர் வெக்டர் இந்த டைரக்ஷன், பி வெக்டர் வந்து இந்த டைரக்ஷன் போது ஆர் கிராஸ் பிங்கும் போது நமக்கு எப்படி இருக்கு? வெளிநோக்கி இருக்கு. ஓகேங்களா? அப்ப எந்த டைரக்ஷன்ல இருக்கும்? ஜஸ்ட் அப்வர்ட்ல பர்பண்டிகுலரா வெளிநோக்கி இருக்கும். ஓகேங்களா? இதுவும் ஒரு ரேடியல் வெக்டர் தான். நம்ம எப்படி டார்க் பார்த்தோமோ அதே மாதிரி ஆங்குலர் மொமெண்டமும் ஒரு ரேடியல் வெக்டர் தான். ஓகேங்களா? இது ஒரு ரேடியல் வெக்டர்னா மீனிங் என்னது? ஒரு ரொட்டேட்டரி மோஷனை வந்து உண்டாக்குற ஒரு வெக்டர் தான் என்னது? Radial vector. அப்ப இந்த ஆங்குலர் மொமெண்டமும் ஒரு ரேடியல் வெக்டர் தான். அதுல யூஸ் பண்ண மாதிரி இதுக்கும் ஃபார்முலா என்ன தான் வருது? அந்த சைன் தீட்டா தான் யூஸ் ஆகுறோம். ஓகேங்களா? அதுக்கான ரீசன் கீழே பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த இடத்துல நோட் பண்ணிக்கங்க. L vector equal to R into P sin theta. Just இது வெக்டர் குவான்டிட்டிங்கிறனால அந்த n cap mention பண்றோம். ஓகேங்களா? அதோட வேல்யூ 1 தான். ஒரு யூனிட் வெக்டர், அதோட வேல்யூ 1.
Next angular momentum is an axial vector. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆங்குலர் மொமெண்டம்ங்கிறது ஒரு ஆக்சியல் வெக்டர் தான். அதுக்கு மீனிங் என்னது? Always directed perpendicular to the plane of rotation. Just ஒரு பிளேன்ல இப்படி ரொட்டேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு பர்பண்டிகுலரா வெளி நோக்கி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு பர்பண்டிகுலரா தான் இருக்கும். ஓகேங்களா? அது வெளிநோக்கியா உள் நோக்கியாங்கிறது அந்த ரேடியஸ் வெக்டரையும் அந்த ஃபோர்ஸ் அந்த மொமெண்டம் நம்ம இதில் யூஸ் பண்ணோம் அந்த மொமெண்டம் வெக்டரையும் பேஸ் பண்ணியிருக்கும். ஓகேங்களா? மொத்தத்தில் அது பர்பண்டிகுலரா இருக்கும். ஓகேங்களா? அந்த பிளேன் ஆஃப் ரொட்டேஷனுக்கு perpendicular. Next along the axis of rotation. Next இதோட யூனிட் என்னது? ஜஸ்ட் சிம்பிளா சொல்லணும்னா kg metre square second power -1, kg metre square second power -1. இல்லைன்னா வேற எந்த மாதிரி சொல்லலாம்னா ஜூல் செகண்ட்னு சொல்லலாம். டைமென்ஷன் வந்து எழுதும் போது ஜஸ்ட் இதை வச்சு நீங்கள் எழுதும் போது கேஜிக்கு பதிலாக எம் எழுதலாம், மீட்டருக்கு பதிலாக எல் ஸ்கொயரு. ஓகேங்களா? செகண்டுக்கு பதிலாக டைம் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே தான். And this is similar as Planck's constant. ஓகேங்களா? இது வந்து ஏற்கனவே NEET கொஸ்டின்ல ஒரு டைம் கேட்டிருக்காங்க. பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட்டுக்கு ஈக்குவலான டைமென்ஷன் இருக்கிற ஒரு குவான்டிட்டி என்னன்னா அது ஆங்குலர் மொமெண்டம். நீங்க பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட்டுக்கு டைமென்ஷன் ஃபார்முலா எடுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும்? சேம் இதே வேல்யூ தான் கிடைக்கும். ஓகேங்களா? அது ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது வந்து வேல்யூ நம்ம ஏற்கனவே டார்க் கண்டுபிடிச்ச மாதிரியே தான் இதுக்கு என்ன பண்ணுவோம், ஒருவேளை சிம்பிளா கோஆர்டினேட்ஸ் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஆர் வெக்டார் கொடுத்துட்டாங்க ஒரு வேல்யூ, ஆர் வெக்டார் ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மொமெண்டம் வெக்டாரும் இன் டர்ம்ஸ் ஆஃப் கோஆர்டினேட்ஸ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? அதோட magnitude of angular momentum R cross P தான். ஓகேங்களா? அதை பி கிராஸ் ஆர்னு மாற்றக்கூடாது, ஆர் கிராஸ் பி டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? R cross P just IJK X Y இசட்ங்கிறது ஆரோட வேல்யூஸ், பிஎக்ஸ் பிஒய் பிஇசட்ங்கிறது அந்த மொமெண்டம் ஆஃப் அந்த மூணு ஆக்சிஸ்ல. ஓகேங்களா? ஜஸ்ட் இதை நம்ம எப்படி சால்வ் பண்றதுன்னு லாஸ்ட் கிளாஸ்லேயே சம்ஸ் பார்த்துருப்போம் இதை பேஸ் பண்ணி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஜஸ்ட் அதில் யூஸ் பண்ண மாதிரி இருக்கு. இதுதான் ஆக்சிஸ் ஆஃப் ரொட்டேஷன் அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம டார்க் பார்த்தோம்ல அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து அந்த ரேடியஸ் இந்த இடத்துல தான் என்ன இருக்கு, அந்த லீனியர் மொமெண்டமோட டைரக்ஷன் தான். இதோட மேக் பண்ற ஆங்கிள் என்னது? தீட்டா. அந்த ரேடியஸோட மேக் பண்ற ஆங்கிள் என்னது? தீட்டா. இது என்னது? இது தீட்டாங்கும் போது இது காசா தான் இருக்கும். அப்போ மொமெண்டமோட காஸ், இது வந்து மொமெண்டமோட சைன் ஆங்கிள். ஓகேங்களா? Sine component cos component. இந்த ஆங்கிள் தீட்டாங்கும் போது ஜஸ்ட் இந்த ஆங்கிள் என்னதான் இருக்கும்? தீட்டாவா இருக்கும். இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன எடுத்திருப்போம்? Sine theta equal to D by R. அப்ப D equal to R sine தீட்டான்னு use பண்ணிருப்போம். சேம் தான் இங்கேயும் வரப்போகுது. ஓகேங்களா? கீழே வந்து நம்ம பார்ப்போம், சேம் தான் இங்கேயும் வரப்போகுது. ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. அப்ப இதுல ரேடியல் காம்பனண்ட்ங்கிறது என்னன்னு சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் அந்த ரேடியஸ் கூட இருக்கிறது என்னது இந்த இடத்துல இருக்கு? பி காஸ் தீட்டா. ஓகேங்களா? அப்ப ரேடியல் காம்பனண்ட் என்னது? P cos theta. இதே வந்து அதுக்கான பர்பண்டிகுலரா இருக்க அந்த ஒரு காம்பனண்ட்டுக்கு பேர் என்னன்னு சொன்னேன்? டிரான்ஸ்வர்ஸ் காம்பனன்ட்னு சொன்னேன். அந்த ஒரு காம்பனண்ட் பேர் என்னது? Transverse component. அதுக்கான வேல்யூ என்னது? P sine theta. அங்க வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணிருந்தோம்? ஃபோர்ஸ் வச்சு பார்த்துருந்தோம். இந்த இடத்துல மொமெண்டம் வச்சு பார்க்குறோம். ஓகேங்களா? அவ்வளவுதான் வித்தியாசம்.
நெக்ஸ்ட் மேக்னிடியூட் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம்கான ஜஸ்ட் என்ன சொன்னேன், அந்த L equal to R cross P இல்லைனா ஆர்பி சைன் தீட்டான்னு யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அப்போ இதுக்கான மீனிங் என்னது? ஆங்குலர் மொமெண்டம் ஈக்குவல் டு ஆருங்கிறது என்னது? பொசிஷன் வெக்டார் இன்ட்டு என்ன வருது? பி சைன் தீட்டா அப்படிங்கிறது என்னது? Transverse component of angular momentum. ஆமாங்களா? Transverse component of angular momentum சொல்லலாம். அப்போ ரேடியல் காம்பனண்ட் வந்து இந்த இடத்துல இருக்குல்ல, அதாவது இன்னொரு, அதாவது காஸ் தீட்டா, அந்த காஸ் தீட்டா காம்பனண்ட் இந்த இடத்துல எது வேலை செய்யுமான்னு கேட்டீங்கன்னா இந்த சர்க்குலர் மோஷனுக்கு, இந்த ரொட்டேட்டரி மோஷனுக்கு எந்த ஒரு வேலையும் அதால செஞ்சிருக்க முடியாது. ஓகேங்களா? அதுக்கு காரணமா இருந்திருக்க முடியாது. ஓகேங்களா? Radial component of linear momentum, just radial காம்பனண்ட்ங்கிறது அதை நம்ம லீனியர் மொமெண்டம்க்கான சிம்பிளா சொல்லலாம். ஓகேங்களா? அது லீனியர் மொமெண்டம் தான். லீனியர் மொமெண்டம்னால ஆங்குலர் மொமெண்டம் இங்க நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்காது. ஓகேங்களா? Has no role to play in the angular momentum. Angular momentum அது ஜஸ்ட் திரும்புறதுக்கு எந்த ஒரு ரோலும் அந்த லீனியர் மொமெண்டமான காம்பனண்டான காஸ் தீட்டா வந்து எந்த ஒரு பங்குமே வகிக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகேங்களா? இதை வேற மாதிரி எப்படி எழுதலாம்? ஜஸ்ட் நம்ம டார்க் எழுதுற மாதிரி எல் ஈக்குவல் டு பி தனியாக வச்சுட்டு ஆர் சைன் தீட்டா, அங்கே தனியாக எஃப் வச்சுட்டு ஆர் சைன் தீட்டான்னு யூஸ் பண்ணிருப்போம். இங்கே P into R sine theta. R sine தீட்டாவை நம்ம, அதாவது ஆர் சைன் தீட்டாவை நம்ம எப்படி எழுதலாம்னு சொன்னா இப்போயும் டெரைவ் பண்ணோம், லாஸ்ட் கிளாஸ்லையும் பார்த்தோம் எப்படி டின்னு யூஸ் பண்ணலாம்னு சொன்னோம். அப்போ பி இன்ட்டு டின்னு இதை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஆங்குலர் மொமெண்டத்துக்கான ஃபார்முலா இது எப்படி சொல்லலாம்? அந்த பிங்கிறது என்னது? லீனியர் மொமெண்டம். இந்த டிங்கிறது என்னது? பர்பண்டிகுலர் அந்த டிஸ்டன்ஸ். ஓகேங்களா? அந்த perpendicular distance of the line of action of force from the axis of rotation. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அது என்ன பார்த்தோம்? Next condition maximum and minimum torque எப்போ இருக்கும்னு பார்த்தோம். இங்க என்ன பார்க்க போறோம்? Maximum and minimum angular momentum எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். நமக்கு தெரிஞ்சது தான் ஆங்குலர் மொமெண்டம்க்கான formula L equal to R cross P. ஓகேங்களா? அப்ப எல் ஈக்குவல் டு நம்ம பிங்கிறது என்னன்னு எழுதலாம்? எம்வின்னு எழுதலாம். நமக்கு தெரியும் தானே. மொமெண்டம் ஈக்குவல் டு இது ஒரு வெக்டர் குவான்டிட்டி, மாஸ் வந்து ஒரு ஸ்கேலர், வெலாசிட்டி ஒரு வெக்டர். ஜஸ்ட் அதை எழுதும் போது மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி எழுதலாம். மாஸை எடுத்துட்டோம்னா அது ஒரு கான்ஸ்டன்ட். அப்ப ஆர் கிராஸ் இந்த மொமெண்டம் இருந்த இடத்துல என்ன இருக்கு? ஒரு வெக்டர் குவான்டிட்டியான வெலாசிட்டி இருக்கு. அப்ப ஆர் கிராஸ் வின்னு எழுதலாம். M into R cross V. இதை வந்து ஜஸ்ட் ஃபார்முலாவா யூஸ் பண்ணலாம். ஒரு வெக்டர் குவான்டிட்டியா டைரக்ஷனோட கேட்டிருந்தாங்கன்னா அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு மேக்னிடியூட் மட்டும் போதும் அப்படின்னா எம் விஆர் சைன் தீட்டா அந்த ஆங்கிளோட நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் இருக்குன்னா எம்பிஆர் சைன் தீட்டா அதை யூஸ் பண்ணலாம். எப்போ மேக்ஸிமமா இருக்கும்? இதுல தீட்டாவோட வேல்யூ என்னவா இருக்கணும்? வேல்யூ வந்து மேக்ஸிமமா கிடைக்கும்னா ஒன்னால மல்டிபிள் பண்ணாதான் அதே வேல்யூ கிடைக்கும், மேக்ஸிமம் கிடைக்கும். அப்போ சைன் தீட்டால எப்போ 1 கிடைக்கும்? 90 டிகிரியில தான் கிடைக்கும். ஆமாங்களா? சைன் தீட்டால 90 டிகிரியில தான் வேல்யூ 1ஆ இருக்கும். அப்பதான் உனக்கு மேக்ஸிமம் வேல்யூ கிடைக்கும் எம்பிஆருங்கிறது. ஓகேங்களா? அப்போ அதுக்கு மீனிங் என்னது? கிராஸ் ப்ராடக்ட். ஓகேங்களா? ஜஸ்ட் அந்த ஆங்கிள் வந்து 90 டிகிரிங்கும் போது மீனிங் என்னது? இதுதான மீனிங். இது ஒரு வெக்டர், இது ஒரு வெக்டர்னா ஆங்கிள் என்னது? 90 டிகிரி. அப்போ என்ன பண்ணுவோம்? கிராஸ் ப்ராடக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ அந்த கிராஸ் ப்ராடக்டோட வேல்யூ தான் நமக்கு என்னது 90 டிகிரி. அந்த 90 டிகிரி தீட்டாங்கும் போது நமக்கு எல் மேக்ஸிமம் வந்து கிடைக்குது. ஓகேங்களா? We is perpendicular to, பர்பண்டிகுலராக இருக்கும்போது தான் நமக்கு என்ன கிடைக்கும்? 90 டிகிரி கிடைக்கும். எப்போ மினிமமாக இருக்கும்? எப்பயும் போல வேல்யூ 0 ஆகும்போது தான் மினிமமாக இருக்கும். எப்போ 0 ஆகும்னா அந்த தீட்டா வந்து 0 டிகிரியாக இருக்கலாம், இல்லைனா 180 டிகிரியாக இருக்கும். சைன் 0ஓட வேல்யூ 0, சைன் 180ஓட வேல்யூ 0. அப்போ அதுக்கு பேர் என்னது? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரியே லாஸ்ட் கிளாஸ்ல பேரலாக இருக்கலாம், இல்லைனா ஆன்டி பேரலாக இருக்கும். நம்ம பேரலாக இருந்துச்சு ரெண்டு வெக்டர் அப்படின்னா அதுக்கு என்னது ஆங்கிள் 0ன்னு சொல்லுவோம். ஆன்டி பேரலாக இருக்கு, ஒரு வெக்டர் இந்த இருக்கணும், இன்னொரு வெக்டர் இங்கே இருக்குன்னா ஆன்டி பேரல்னா என்ன ஆங்கிள்? 180 டிகிரி. ஆன்டி பேரல்னா 180 டிகிரி, பேரல்னா 0 டிகிரி. அப்படி இருக்கும்போது என்னவா இருக்கும்? வேல்யூ மினிமமாக இருக்கும். எதோட வேல்யூ? ஆங்குலர் மொமெண்டமோட வேல்யூ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஜஸ்ட் சர்க்குலர் மோஷன் நம்ம இதை பார்க்கும்போது நம்ம ரொட்டேஷன் மோஷன் அல்லது சர்க்குலர் மோஷன் எதுல வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். L equal to R cross P நமக்கு தெரியும். இப்போ நம்ம எழுதுன அதே ஃபார்முலா தான் இது வரைக்கும். ஓகேங்களா? இப்போ ஒருவேளை ஆர் வந்து பர்பண்டிகுலர் டு we அந்த கண்டிஷனாக இருந்துச்சுன்னா, ஒருவேளை ஆரும் வியும் பர்பண்டிகுலராக இருந்தால் என்ன இருக்கும்? இந்த வேல்யூ என்ன ஆச்சு? இப்போ தான் நம்ம பார்த்தோம் 0 ஆயிடுச்சு, சாரி 1 ஆயிடுச்சு. வேல்யூ என்ன ஆயிடுச்சு? 1 ஆயிடுச்சு. அப்போ என்ன வேல்யூ வரும்? எம் வி இன்ட்டு ஆர் தான் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? எம்விஆர். நமக்கு we equal to R ஒமேகாங்கிற அந்த ஒரு ஃபார்முலா தெரியும். லீனியர் மோஷனையும் ஆங்குலர் மோஷனையும் கம்பேர் பண்றது V equal to R omega. அப்ப ஆர் இன்ட்டு ஒமேகா ஜஸ்ட் இதை வந்து அப்ளை பண்ணி பாருங்க. இந்த இடத்துல விக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம்? ஆர் ஒமேகாவை அப்ளை பண்ணலாம். அப்ப இதுக்கு பதிலாக ஆர் ஒமேகா அப்ளை பண்ணா R into R, R square into ஒமேகான்னு கிடைக்கும். ஓகேங்களா? நமக்கு மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியாக்கான ஃபார்முலா தெரியும். I equal to M R square. இங்க எம் இருக்கு, இங்க ஆர் ஸ்கொயர் இருக்கு. ஆமாங்களா? அப்ப எம் ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? ஐன்னு யூஸ் பண்ணலாம். அப்ப angular momentum equal to linear momentum, sorry angular momentum equal to moment of inertia into angular வெலாசிட்டிங்கிற நமக்கு இன்னொரு ஃபார்முலா கிடைக்குது. ஓகேங்களா? இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். நம்ம லீனியரையும் ஆங்குலரையும் கம்பேர் பண்ணும்போது எடுக்கிற அந்த ஃபார்முலா தான். ஜஸ்ட் எப்படி வந்துச்சுங்கிறத இந்த இடத்துல பார்த்துருக்கோம். L equal to I omega. ஓகேங்களா? L equal to I omega, moment of இனர்ஷியாவையும் angular மொமெண்டமையும் compare பண்ற ஒரு ஃபார்முலா. நெக்ஸ்ட் இது வந்து வெக்டர் ஃபார்முலா எழுதணும்னா ஜஸ்ட் ஆங்குலர் மொமெண்டம் ஒரு வெக்டர் குவான்டிட்டி, ஆங்குலர் வெலாசிட்டி ஒரு வெக்டர் குவான்டிட்டி. அதனால அது ரெண்டுக்கும் வெக்டர் சிம்பிள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? Next relation between angular momentum and torque. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நிறைய சம்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Relation between angular momentum and torque. ஓகேங்களா? நமக்கு ஆங்குலர் மொமெண்டம்க்கான ஃபார்முலா தெரியும். இப்போதான் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். L equal to I into omega. ஓகேங்களா? L equal to I into omega. நமக்கு வந்து இந்த இடத்துல நான் இதை வந்து ஒரு பர்டிகுலர் வேல்யூ அப்படிங்கும்போது ஜஸ்ட் நான் டிஃபரன்ஷியேட் பண்றேன் அப்படின்னா சேஞ்ச், டிஃபரன்ஷியேட் பண்றேன்னா என்னது? சேஞ்ச். ஆமாங்களா? Change in angular momentum equal to I into change in angular velocity. ஐங்கிறது constant. இந்த இடத்துல நம்ம ஆக்சிஸ் ஆஃப் ரொட்டேஷனை பொறுத்த வரைக்கும் அது constant. Moment of inertia, axis of ரொட்டேஷனை மாத்தலனா moment of inertia மாறாம இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஆங்குலர் வெலாசிட்டி டைமை பொறுத்து மாறினா அதுக்கு பேர் என்னது? Angular acceleration. அப்ப ஐ ஆல்பா. நமக்கு டவுக்கான ஃபார்முலா என்னன்னு தெரியும்? ஐ ஆல்பான்னு தெரியும். ஆமாங்களா? டவுக்கான ஃபார்முலா என்னது? ஐ ஆல்பா. இது எதில் யூஸ் பண்ணியிருப்போம்? ஜஸ்ட் லீனியரையும் ஆங்குலரையும் கம்பேர் பண்ணால் அந்த ஒரு டேர்ம்ல தான் force equal to F equal to MA. நம்ம எஃப்க்கு பதிலாக டவு யூஸ் பண்ணுவோம், எம்க்கு பதிலாக ஐ யூஸ் பண்ணுவோம், ஏக்கு பதிலாக ஆல்ஃபா யூஸ் பண்ணுவோம். அதே கண்டிஷன் தான். ஓகேங்களா? அப்போ ஐ ஆல்ஃபாவை நம்ம என்ன எழுதலாம்? டார்க்னு எழுதலாம். அப்போ இதுக்கான மீனிங் என்னது? Torque equal to change in angular momentum. ஓகேங்களா? Torque equal to change in angular momentum. ஓகேங்களா? Rate of change of angular momentum அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த ரிலேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் கீழே எழுதியிருக்கேன், rate of change of angular momentum is equal to the net torque acting on the particle. ஓகேங்களா? இந்த ஒரு கண்டிஷனுக்கு பேர் தான் என்னது? Rotational analogue of Newton second law. Just நியூட்டனோட second law என்னமா நமக்கு? dp by dt. ஆமாங்களா? dp by dt equal to force. அதுதானே யூஸ் பண்ணுவோம். இங்கேயும் அதே தான். ஃபோர்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? டார்க் யூஸ் பண்ணுவோம். மொமெண்டம்க்கு பதிலாக ஆங்குலர் மொமெண்டம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஜஸ்ட் நியூட்டனோட செகண்ட் லா மாதிரியே இருக்கா, அதனால இது என்னன்னு சொல்லுவாங்க, அந்த relation between torque and angular momentum. இந்த ஃபார்முலாவை ரொட்டேஷனல் அனலாக், அதாவது ரொட்டேஷனல் மோஷனுக்கான நியூட்டனோட செகண்ட் லா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. Next, if a large torque acts on a particle. Okay, அதாவது நெக்ஸ்ட் வந்து இம்பல்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஆங்குலர் இம்பல்ஸ், நார்மலான இம்பல்ஸ் பத்தி நமக்கு தெரியும். இங்க என்னதை பத்தி பார்க்க போறோம்? ஆங்குலர் இம்பல்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? ஜஸ்ட் இம்பல்ஸ்னா மீனிங் என்னது? ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் டைம்ல லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல ஆக்ட் ஆகிறதுக்கு பேர் தான் என்னது? இம்பல்ஸ். ஸ்மால் டைம்ல அதிக ஃபோர்ஸ் ஒரு இடத்துல ஆக்ட் ஆகுது. இங்க இந்த இடத்துல மீனிங் இது எப்படி இருக்கும்? ஆங்குலர் இம்பல்ஸ்க்கு டெஃபினேஷன் எப்படி இருக்கும்? அப்போ ஸ்மால் டைம்ல அதிக டார்க் ஆக்ட் ஆகுறது. ஓகேங்களா? ஸ்மால் டைம்ல அதிக டார்க் ஆக்ட் ஆகுறது, அவ்வளவுதான். If a large torque acts on a particle for a small time, then angular impulse of a torque, angular impulse வந்து நம்ம ஐல யூஸ் பண்ணுவோம். இங்க வந்து மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியாவை நம்ம ஐல டினோட் பண்றதுனால ஜஸ்ட் நமக்கு என்ன யூஸ் பண்ணிருக்காங்க? ஜேங்கிற ஆங்குலர் இம்பல்ஸ்க்கான வேற லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜேங்கிறது ஆங்குலர் இம்பல்ஸ். நமக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? ஃபோர்ஸ் இன்ட்டு டைம். அதானே இந்த இடத்துல டார்க் இன்ட்டு அந்த ஒரு ஸ்மால் டைம். ஓகேங்களா? டிடி. அப்போ இந்த ஆவரேஜ் டார்க் ஜஸ்ட் அது ஒரு கான்ஸ்டன்ட்டுங்கும் போது வெளியே எடுத்துட்டோம்னா average torque equal to integral of dt. நம்ம டைம் வந்து limit t1 to t2, அதாவது ஃபைனல் டைம் இனிஷியல் டைம் வச்சு. அப்போ என்ன எழுதலாம்? Torque into change in time, final time minus initial time எப்படி எழுதலாம்? சேஞ்ச் இன் டைம்னு எழுதலாம். அப்போ டார்க் இன்ட்டு டைம் மீனிங் என்னது? ஆங்குலர் மொமெண்டம். ஓகேங்களா? இதை நம்ம எப்படி எழுதலாம்? இது which is equal to எதுக்கு? சேஞ்ச் இன் ஆங்குலர் மொமெண்டம்க்கு ஈக்குவல். ஓகேங்களா? டார்க் எதுக்கு, அதாவது ஆங்குலர் இம்பல்ஸ். ஓகேங்களா? ஆங்குலர் இம்பல்ஸ் எதுக்கு equal? Change in angular momentum. ஓகேங்களா? நம்ம நார்மலா இம்பல்ஸ் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? சேஞ்ச் இன் மொமெண்டம்க்கு. Impulse equal to change in மொமெண்டம்னு பார்த்துருப்போம். இந்த இடத்துல angular impulse equal to change in angular momentum. ஓகேங்களா? சேம் கண்டிஷன் தான். லீனியரையும் ஆங்குலரையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்க, இந்த ஃபார்முலாஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? Next angular impulse just change in angular momentum. ஓகேங்களா? இதே வந்து நிறைய வெக்டர்ஸ் இருக்கு, நிறைய ஆங்குலர் மொமெண்டம் இருக்கு அப்படின்னா just angular momentum of a system of particles is equal to the vector sum of angular momentum of each particle. ஒவ்வொரு பார்ட்டிகல் மேலேயும் வெவ்வேறு ஆங்குலர் மொமெண்டம் ஆக்ட் ஆகுதுன்னா மொத்த ஆங்குலர் மொமெண்டம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஜஸ்ட் அதோட அடிஷன்னால கண்டுபிடிக்கலாம். N number of angular momentum act ஆகுதுன்னா just 1 2 3 etcetera N வரைக்கும் இருக்கும். ஆமாங்களா? 1 2 3 எக்ஸெட்ரா n எத்தனை இருக்கும் அத்தனை ஜஸ்ட் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? டோட்டல் ஆங்குலர் மொமெண்டம் கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதை பேஸ் பண்ணி ஒரு சம் பார்க்கலாம். A rod rotate about vertical axis. ஓகேங்களா? A rod rotate about vertical axis passing through its one end. ஓகேங்களா? ஒரு எண்ட்ல, சென்டர்ல இல்ல, ஒன் எண்ட்ல. ஓகேங்களா? வெர்டிகல் ஆக்சிஸ்னா இது ஹரிசான்டல், இது வெர்டிகல். அப்ப இந்த ஆக்சிஸை பொறுத்து சுத்துது. ஓகேங்களா? ரொட்டேட் ஆகுது ஒரு ராடு ஒரு எண்ட்ல ஜஸ்ட். அப்ப ராடு எப்படி இருக்கு? இதுதான் ராட்னா இது ஒரு எண்டு, இது ஒரு எண்டு. நம்ம ஏதோ ஒரு எண்டை கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒரு எண்ட்ல வந்து ரொட்டேட் ஆகுது. Find the angular momentum about the axis. Angular momentum கேட்கறாங்க. அந்த ஆக்சிஸை பொறுத்து ஆங்குலர் மொமெண்டம் என்னன்னு கேட்கறாங்க. நமக்கு ஆங்குலர் மொமெண்டம்கான ஃபார்முலா என்ன தெரியும்? I equal to, sorry, L equal to I omega. நமக்கு வந்து மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா தெரிஞ்சா அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு வெவ்வேறு சிஸ்டம்க்கான மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா வேல்யூ வந்து புக்ல இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து எப்படி படிக்கணும், எதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத நம்ம வந்து கிளாஸ்ல பார்த்துருந்தோம். ஓகேங்களா? லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருந்தோம். அப்ப அதை பேஸ் பண்ணி நம்ம படிச்சிருக்கலாம். இல்ல நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? நம்ம பேரலல் ஆக்சிஸ் தியரம் இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பேரலல் ஆக்சிஸ் தியரம் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பேரலல் ஆக்சிஸ் தியரம் எப்படி யூஸ் பண்ணுவோம்? ஒரு ஆக்சிஸ் எப்படி இருக்கணும்? சென்டர் ஆஃப் மாஸ்ல இருக்கணும். இன்னொன்னு வந்து அதுக்கு கன்ஃபார்ம் பேரலா இருக்கணும். ஆமாங்களா? அப்ப அதுக்கான ஃபார்முலா ஒன்னு எம்ஏ ஸ்கொயர், இன்னொன்னு plus I centre of mass equal to என்னது? ஐ. ஏங்கிறது வந்து ரெண்டு ஆக்சிஸ்க்கு நடுவில் இருக்க பர்டிகுலர் டிஸ்டன்ஸ். இதுல சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்கு? இந்த இடத்துல தான் சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கும். ஜஸ்ட் இது ரெண்டும் பேரலா இருக்குங்களா? ரெண்டு ஆக்சிஸும் பேரலா இருக்கு. ஒரு கண்டிஷன் சால்வ் பண்ணிட்டோம். இன்னொரு கண்டிஷன் என்னது? ஜஸ்ட் ஒன்னு சென்டர் ஆஃப் மாஸ்ல இருக்கணும். ஆமாங்களா? ஒன்னு சென்டர் ஆஃப் மாஸ்ல இருக்கு, அதுவும் இருக்கு. ஓகேங்களா? ரெண்டும் பேரலாவும் இருக்கு, ஒன்னு சென்டர் ஆஃப் மாஸ்லயும் இருக்கு. அப்ப ஜஸ்ட் இதை அப்ளை பண்ணும்போது நமக்கு இந்த ஆக்சிஸ் தான் என்னது? ஐ. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இது சென்டர் ஆஃப் மாஸ்ல பிளஸ் எம்ஏ ஸ்கொயருங்கிறது இன்னொரு மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. ஜஸ்ட் அது ஏங்கிறது என்னது? அந்த டிஸ்டன்ஸ். ஓகேங்களா? Distance between the two perpendicular, sorry, அந்த பேரலல் ஆக்சிஸஸ். ஓகேங்களா? அப்ப ஐ சென்டர் ஆஃப் மாஸ். ஓகேங்களா? ஒரு ராடை சென்டர் ஆஃப் மாஸ்ல வச்சு நம்ம ரொட்டேட் பண்ணும்போது நமக்கு கிடைச்ச வேல்யூ என்னது? நம்ம ஏற்கனவே கிளாஸ்ல பார்த்துருப்போம், ML square by 12. ஓகேங்களா? இதோட வேல்யூ பிளஸ் எம் ஏவோட வேல்யூ என்னது? மொத்த லென்த் எல்னா ராட்ல இது என்னவா தான் இருக்கும்? எல் பை 2வா இருக்கும். அப்போ L by 2 the whole square. Just நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா ML square by 12 plus ML square by 4. நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணி சால்வ் பண்ணோம்னா ML square by 3ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ராடுக்கு இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். ஏற்கனவே நம்ம வேற மெத்தட்ல இதை வந்து சால்வ் பண்ணியிருப்போம். ஆமாங்களா? நம்ம வந்து ஜஸ்ட் அது வந்து ஒரு சின்ன பார்ட் மட்டும் எடுத்து இன்டகிரேஷன் யூஸ் பண்ணி ஆக்சுவல் மெத்தட்ல வந்து சால்வ் பண்ணியிருப்போம். நம்ம அதை வந்து எப்படியும் சால்வ் பண்ணலாம், இந்த மாதிரி பேரலல் ஆக்சிஸ் மெத்தட் எடுத்தும் சால்வ் பண்ணலாம். அப்போ நான் என்ன கண்டுபிடிச்சிட்டேன்? Moment of inertia ML square by 3ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இன்ட்டு ஆங்குலர் வெலாசிட்டி என்னது? ஒமேகா. அப்போ இதுதான் என்னது? Angular momentum of the rod. ஓகேங்களா? ஒரு பர்டிகுலர் ஒரு எண்டில் வந்து நம்ம வச்சு ரொட்டேட் பண்ணும் போது.
Next, a time varying torque 4T, time varying torque 4T is applied on an object about a pivot point. ஓகேங்களா? Next, change in the angular momentum of the body till 3 seconds. 3 seconds வரைக்கும் இருக்க angular momentumல இருக்க சேஞ்ச் என்னன்னு கேக்குறாங்க. ஒரு எட்ல கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதுல வந்து என்ன அப்ளை பண்றாங்க? டைமை பொறுத்து மாறக்கூடிய டார்க், கான்ஸ்டன்ட் டார்க் இல்ல, இந்த இடத்துல என்ன ஆகுது? வேரியபிள் டார்க். அதோட வேல்யூ என்னன்னு கொடுத்துருக்காங்க 14. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த ஒரு பொருளை. ஓகேங்களா? அப்ப அதுல அந்த ஒரு 3 செகண்ட்ல நடந்த ஆங்குலர் மொமெண்டம்ல இருக்க சேஞ்ச் என்னன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சேஞ்ச் இன் ஆங்குலர் மொமெண்டம் கேக்குறாங்க. நமக்கு டார்க்கையும் ஆங்குலர் மொமெண்டமையும் கம்பேர் பண்ற மாதிரி ஃபார்முலா என்னது? dl by dt equal, அதாவது change in angular momentum equal to torque, rate of change of angular momentum equal to torque. ஓகேங்களா? அப்ப நமக்கு ஆங்குலர் மொமெண்டம் வேணும்னா dl equal to tau dt வரும். நம்ம இதை இன்டகிரல் பண்ணோம்னா நமக்கு L கிடைச்சிரும். ஆமாங்களா? dl integral பண்ணா L கிடைக்கும். Tau into dt. அப்ப லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க? 3 செகண்ட்ஸ் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அப்ப 0 to 3 just t டவ்வோட வேல்யூ என்னன்னு கொடுத்துருக்காங்க? ஆங்குலர் மொமெண்டம் சேஞ்ச் ஆகிற அந்த ஆங்குலர் மொமெண்டமோட வேல்யூ 4t. ஓகேங்களா? அப்ப 4t into dt. ஓகேங்களா? ஜஸ்ட் 4t நம்ம டைமை பொறுத்து டிஃபரன்ஸ் இன்டகிரேட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? 4t square by 2. Limit apply பண்ணோம்னா 3 ஸ்கொயரா 4 into 3 ஸ்கொயர்னா 9 வரும். ஓகேங்களா? 4 into 3 36 by 2. Lower limit வந்து -0 அப்ளை பண்ணும்போது ஜஸ்ட் 0 தான். ஓகேங்களா? அப்போ 36 by 2 என்ன கிடைக்கும் நமக்கு? 18. ஆங்குலர் மொமெண்டமோட unit kg metre square second power -1 வரும். ஓகேங்களா? அல்லது kg metre square per செகண்ட்னு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம எதை பத்தி பார்க்கலாம்னா நமக்கு வந்து ஆங்குலர் மொமெண்டம் இப்போ பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம கன்சர்வேஷன் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம் பத்தி பார்ப்போம். ஓகேங்களா? கன்சர்வேஷன் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம் பத்தி நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.